கவிஞராக. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிச் செம்பல்லவம் நின் மலரடிச் செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும்பொற் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் வினையேன் தொடுத்த சொல்லவம் ஆயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. இந்த பாடலின் பொருள்: பசும்பொன் மலையாகிய மேருவை வில்லாக பிடித்த சிவபெருமானுடன் கவலையின்றி எழுந்தருளியிருக்கும் தேவியே, அன்னையே, எந்த வகையான ஆற்றலையும் அடியேன் அறியமாட். சிற்றறிவும் சிறிய ஆற்றலும் உடைய யான் எங்கும் பரந்து நிற்கும் நின் திருவடியாகிய செம்மையாகிய தளிரை அல்லாமல் வேறொரு பற்றும் இல்லாதவன். தீவினையை உடைய யான் அந்தாதியாக தொடுத்த சொற்கள் பொருள் இல்லாத வீண் சொற்களாயினும் இடையே வைத்த நின் திருநாமங்கள் தோத்திரமே ஆகும். கவிஞராக.